TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 18ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு இப்போதைக்கு தீர்வு காண்பது கடினம் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நானும் ரவுடிதான் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்று மாலை தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மர அணில்களும் குரங்குகளும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8 லட்சம் தேங்காய்களை உண்கின்றன என்று சொல்லி அமைச்சர் ஒருவர் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மேலும் சில செய்திகளும் காத்திருக்கின்றன இன்றைய காணொளியில். அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இன்று ஏராளமான கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அவற்றிலே தெரிவு செய்யப்பட்ட முக்கியமான சுவாரஸ்யமான கேலி சித்திரங்களை பார்க்க இருக்கின்றோம். எனவே வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். குரங்குகளும் மர அணில்களும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8 லட்சம் தேங்காய்களை உண்கின்றன என்று சொல்லி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஒரு டேட்டா ஒன்று சொல்லியிருக்கின்றார். ஒரு வருஷத்துல வந்து 300 மில்லியன் தேங்காய்கள் வந்து இப்படி அழிக்கப்படுகின்றன என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்துல வந்து 3000 மில்லியன் தேங்காய்கள் வந்து இலங்கையில உற்பத்தி ஆகுது என்று சொல்லியும், 3000 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி ஆகுது என்று சொல்லியும், அதுல வந்து 1500 தேங்காய்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது என்றும் ஏனையவை வந்து உள்நாட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது என்று சொல்லியும் அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதோட முன்னைய வருடங்களோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இப்போது வந்து தேங்காய் உற்பத்தி வந்து வீழ்ச்சி அடைந்திருக்காம். கிட்டத்தட்ட 400 மில்லியன் தேங்காய்களால் வந்து குறைவடைஞ்சிருக்காம் இப்போதைய தேங்காய் உற்பத்தி. இதற்கான பிரதானமான காரணம் குரங்குகளும் மர அணில்களும் வந்து தேங்காய்களை உண்பது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அமைச்சர் சொன்ன இந்த புள்ளி விவரங்கள், இந்த டேட்டா வந்து உண்மையாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எது நடந்தாலுமே அதுக்கு வந்து குரங்குகளை சாட்டுறதும் அணில்களை சாட்டுறதும் நாய்களை சாட்டுறதும், ஏன்னு சொன்னால் அரிசி தட்டுப்பாட்டுக்கு வந்து நாய்கள் தான் காரணம் என்று சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உரையாற்ற போய், தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அது பிறகு வந்து கேலி கிண்டல்களுக்கு உள்ளானது. அப்போ அரசாங்கம் வந்து எது நடந்தாலும் விலங்குகளை தான் சாட்டுது என்று சொல்லி ஏற்கனவே நிறைய கேலி சித்திரங்கள் கூட வந்திருந்தது. இப்போ வந்து அமைச்சர் வசந்த சமரசிங்க குரங்குகளையும் மர அணில்களையும் சாட்டியிருக்கின்றார். அமைச்சர் சொன்ன இந்த டேட்டா வந்து உண்மையாக இருக்கலாம், அது பிழை இல்லை. ஆனால் வந்து அரசாங்கம் எல்லாத்துக்கும் மிருகங்களை சாட்டி கொண்டிருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து சில சந்தேகங்களை உருவாக்கும். தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது.
28 வயதுடைய நபர் ஒருவர் மீது அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். இந்த அடையாளம் தெரியாத நபர்கள் வழக்கமாக மோட்டார் சைக்கிளில் வருவார்கள். இந்த முறை வந்து வித்தியாசமாக யோசிச்சு ஆட்டோல வந்திருக்கிறார்கள். ஆட்டோவில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் 28 வயதுடைய லக்ஷன் மதுசங்க என்ற ஒரு இளைஞர் மேல துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். இதில் காயமடைந்த குறிப்பிட்ட அந்த நபர் வந்து பலாபிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அகுங்கல என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அகுங்கல என்று சொல்லி கொழும்புக்கு கீழே இருக்கிற ஒரு பகுதி, சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்கின்ற ஒரு பகுதி. அங்கதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் நடத்தி வருகிறார்கள். நானும் ரவுடிதான் என்பதை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டம் வந்து கிட்டு பூங்காவில் இடம்பெற்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றத்துக்கு முதல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் உரையாற்றியிருந்தவர். அந்த உரையில வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவர். அதில் ஒரு விஷயம் சொன்னவர் என்னென்னு சொன்னால், தன்னை வந்து ரவுடி என்று சொல்லி ஏனைய தமிழ் கட்சிகளைச் சேர்ந்த சில ஆட்கள் வந்து விமர்சிக்கணும், தான் ஒரு ரவுடி என்று சொல்லி. அதை நான் வந்து ஒப்புக்கொள்கிறேன், ஓம் ரவுடி தான். மக்களுக்கு வந்து சேவையாற்றும் போது, மக்களுக்கு வந்து உதவி செய்யும் போது, நல்ல நல்ல திட்டங்களை வந்து செயல்படுத்தும் போது நான் செய்கிற செயல்கள் வந்து ரவுடித்தனமாக இருக்கும் என்று சொன்னால் நான் ரவுடி தான் என்று சொல்லி ஒரு நகைச்சுவையாகவும் அதேவேளை சீரியஸாகவும் அந்த கருத்தை சொல்லியிருந்தவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். இருந்த போதிலும் கூட மக்களுக்கான சேவை இடைவிடாது தொடரும் எனவும் அவர் அந்த உரையிலே குறிப்பிட்டிருந்தார். தையிட்டி பிரச்சனைக்கு தீர்வு காண்பது கடினம் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். என்ன விஷயம் என்று சொன்னால், நேற்று கிட்டு பூங்கால வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் உரையாற்றியிருந்தவர். அந்த உரையினுடைய ஒரு சுருக்கத்தை வந்து நான் இதுக்கு முதல் போட்ட காணொலியில வந்து போட்டிருந்தேன் நான். ஆனால் அது சம்பந்தமாக சில முக்கியமான கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து நான் ஒரு தனியொரு வீடியோவில் போடுறேன். அதுக்கு முதல் வந்து அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த தையிட்டி பிரச்சனை. ஆனால் தையிட்டி பிரச்சனையை பற்றி கதைக்கக்குள்ள ஜனாதிபதி எப்படி ஆரம்பித்தவர் என்று சொன்ன அந்த வசனத்தை, தையிட்டி பிரச்சனைக்கு தீர்வு காண்பது இலகு என்று சொல்லித்தான் ஆரம்பித்தவர். ஆனால் உண்மையிலேயே அது இலகுவா என்று பார்த்தா இலகு இல்லை. ஜனாதிபதி அதை இலகுவாக பார்க்கிறாரான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அவர் அப்படி சொல்லி போட்டு அதுக்கு பிறகு சொன்ன வசனம் தான் மிக மிக முக்கியமானது. என்ன சொன்னவர் என்று சொன்னா, தையிட்டி பிரச்சனைக்கு தீர்வு காண்பது இலகு, ஆனால் தையிட்டி பிரச்சனையோட சம்பந்தப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகள் அதிலிருந்து விலகோணும். தையிட்டி விகாரையை சுற்றி இருக்கிற இந்த அரசியல் வந்து விலகோணும். அப்படி விலகினா அதுக்கு தீர்வு காண்றது வந்து மிகவும் இலகுவானது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருந்தவர். மேலோட்டமாக பார்த்தா இந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் தீர்வு காண போது போல நடக்குது என்று சொல்லி எங்களுக்கு விளங்கும். ஆனால் இதை ஆழமாக உன்னிப்பாக அவதானிச்சு பார்த்தோம் என்று சொன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மறைமுகமாக சொல்லி சென்றிருக்கின்றார். என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப தையிட்டி பிரச்சனையிலிருந்து அரசியலை நாங்கள் பிரிக்கலாம் என்று பார்த்தா எப்படி பிரிக்கிறது? அது கஷ்டமோ கஷ்டம். இதுக்கு நாங்கள் ஒரு பரிசோதனை மாதிரி செய்து பார்க்கலாம். உதாரணமாக இங்கால தமிழர் தரப்பில் இருந்து இந்த தையிட்டி விகாரைக்காக அதிகம் குரல் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி என்று சொன்னா அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் முன்னுக்கு நின்று அந்த போராட்டங்களை முன்னெடுப்பினம். அது சம்பந்தமாக நிறைய அறிக்கைகள் விடுவினம், குரல் கொடுப்பினம். தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு மாசமும் வந்து போராட்டங்களை கலந்து கொள்றவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏனைய கட்சிகள்கிட்ட போயிட்டு தையிட்டி விகாரை சம்பந்தமாக கருத்து கேட்டால் சில வேளை அவர்கள் வேற கருத்தையும் சொல்லக்கூடும். ஏனென்று சொன்னா எங்களுடைய தமிழ் கட்சிகள் எல்லா கட்சிகளுக்கும் வந்து தையிட்டி விகாரை சம்பந்தமாக ஒருமித்த கருத்து கிடையாது. அதை நாங்கள் ஒத்துக்கொண்டே ஆகணும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமான நிலப்பாடு இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து தமிழர் தரப்பில் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக அதிகமாக குரல் கொடுக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொன்ன மாதிரி இதுல இருந்து அரசியலை பிரிக்கலாமா என்று பார்ப்போம். நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு சொல்றோம், நீங்கள் இதுல இருந்து விலகி போங்கோ, மக்களாகிய நாங்களே பார்த்துக்கொள்றோம், காணி உரிமையாளர்களாகிய நாங்களே இதை பார்த்துக்கொள்றோம், நீங்கள் ஒதுங்கி போங்கோன்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு சொல்றோம் என்று வச்சுக்கொள்வோம். அவையிலும் இதை விட்டு ஒதுங்கி போயிட்டோம் என்று வச்சுக்கொள்வோம். அங்கால தென்னிலங்கையில இது சம்பந்தமாக இருக்கிற ஏனைய அரசியல் கட்சிகளை உங்களால ஒதுங்கி போக செய்ய முடியுமா? இந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை பிரிக்க முடியுமா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி. இந்த கேள்விக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால பதில் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்று சொன்னா கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச ஒரு அறிக்கை விட்டிருந்தவர், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக என்ன பிரச்சனைன்னு சொன்னா தென்னிலங்கையில வந்து நிறைய அரசியல் கட்சிகளும் நிறைய இனவாதிகளும் வந்து இப்ப வாயை மூடிக்கொண்டிருக்கணும். கதைக்க வழி இல்லாமல் வேற வழி இல்லாமல் வாயை மூடிக்கொண்டு அமைதியா இருக்கணுமே தவிர அங்க தையிட்டி விகாரையில வந்து ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் உடனே அங்க கொந்தளிச்செழும்பி நாடெல்லாம் பெரிய அல்லோல கல்லோலப்படும், ஆட்சியே மாறுற அளவுக்கு கொண்டு வந்து விடுவினம். இதுதான் உண்மை, இதுதான் மறுக்க முடியாத உண்மை. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து தையிட்டி விகார பிரச்சனையிலிருந்து அரசியலை பிரிக்கணும் என்று சொல்லி அவர் ஆசைப்பட்டாலுமே கூட பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய பேர்ல வந்து ஒரு போலியான ஒரு சுவரொட்டி ஒன்று வெளியானது. அதாவது தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என்று சொல்லி அதுக்கு வந்து உடனடியாகவே பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தவர். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அது சம்பந்தமாக போலீஸ்ல வந்து கேஸ் போட்டு போலீஸுக்கு போய் விசாரணைக்கும் போய் வந்தவர், போய் வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்தவர். எனவே அது யாரோ வெளியிட்ட ஒரு போலியான சுவரொட்டி. அந்த போலியான சுவரொட்டிக்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டி இருந்ததுன்னு சொன்னா உண்மையிலேயே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா சரி கதை என்ன, அங்க தென்னிலங்கை வந்து பத்தி எரியும். அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து இவ்வளவு காலம் வாயை மூடிக்கொண்டிருந்த எல்லாருமே வந்து பொங்கி எழுவினம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன மாதிரி இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையிலிருந்து அரசியலை பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. தமிழர் தரப்பிலிருந்து யாராவது ஒதுங்கி போனாலும் போகலாமே ஒழிய தென்னிலங்கை பக்கத்திலிருந்து சிங்கள பக்கத்திலிருந்து யாருமே ஒதுங்கி போக போறது இல்லை. எனவே இந்த பிரச்சனைக்கு வந்து இப்போதைக்கு தீர்வு காண முடியாது.
அரசியலை பிரிச்செடுத்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லுவாராக இருந்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை என்றதை நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மறைமுகமாக இதை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப தையிட்டி விகாரையை வந்து அகற்றுறதா இல்லையான்றது வேற பிரச்சனை. விகாரையை விடுங்கோ, அந்த விகாரையை சுத்தி ஒரு வேலி இருக்குமில்ல, அந்த வேலியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தூணை பிடிச்சி சும்மா ஆட்டி பாருங்கோ, தென்னிலங்கை சும்மா பத்தி எரியும். இதுதான் மறக்க முடியாத உண்மை. அது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் நல்ல வடிவா தெரியும், நல்ல வடிவா தெரியும். எனவே தையிட்டி விகாரையை சுத்தி நிறைய அரசியல் இருக்குது, அது வந்து முழுக்க முழுக்க அதுக்கு அரசியல் தான் இருக்குன்றதை ஜனாதிபதி அவர்கள் மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அந்த அரசியலை நீக்கினா மட்டும்தான் தீர்வு என்று அவர் சொல்றதனுடைய அர்த்தம் வந்து இப்போதைக்கு அதுக்கு தீர்வே இல்லை என்றுதான். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரங்களை பார்க்கலாம். முதலாவது கேலி சித்திரம் வந்து இந்த பழைய காலத்தில் வந்து நாங்கள் பாட்டு கேட்கறதுக்கு கிராமபோன் சொல்லி ஒன்று இருந்தது தானே. அந்த பெரிய தோசைக்கல் மாதிரி வட்டமாக ஒன்று இருக்கும், அதுக்கு மேலே தூக்கி அந்த முள்ளை வச்சு முடியாத பாடும், அது சுத்தும் போது பாடும். அந்த கிராமபோன் உங்களை எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து ஒரு கிராமபோன் ஒன்று இருக்குது, அதில் எழுதி கிடக்குது பிள்ளையான் என்று சொல்லி. அதாவது பிள்ளையான் என்று சொல்லப்படுற அந்த சீடியை தூக்கி அதில் போடப்பட்டிருக்கு. அப்போ பிள்ளையான் சீடியை போட்டால், சீடி இல்லை அது கிராமபோன், அது என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. அந்த பிள்ளையான் அந்த வட்டத்தை தூக்கி போட்டால் பிள்ளையான் பாட்டை தானே படிக்கணும். ஆனால் படிக்கிற பாட்டு வந்து உதய கம்மன்பில பாட்டு படிக்குது. என்ன அந்த சீடியை போட்டால் இந்த பாட்டு படிக்குது என்று சொல்லி எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுதான் இந்த கேலி சித்திரம். பிள்ளையான் என்கின்ற அந்த வட்டத்தை தூக்கி போடும்போது அதுலேருந்து வார பாட்டு வந்து உதய கம்மன்பில பாட்டு பாடுறார். இப்படியாக இருக்குது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கையில பெரிய ஒரு தட்டு கொண்டு வரார், பெரிய ஒரு பலகார தட்டு மாதிரி கொண்டு வரார். அது வந்து மூடி கிடக்குது. அப்போ உள்ளுக்குள்ள வந்து நிறைய பலகாரங்கள், சிற்றுண்டிகள், அறுசுவை உணவுகள் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்குமாக்கும் என்று நினைச்சுக்கொண்டு ஒரு சாதாரண ஒரு குடிமகன் வந்து கையை நீட்டுறார். அப்போ ஜனாதிபதி வந்து கொடுத்துட்டு ரெண்டாவது படத்தில் பார்த்தா ஓடுறார். ஜனாதிபதி அந்த இடத்துலயே நிற்கல, ஓடிட்டார். அதுக்கு பிறகு அவர் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து வாக்குறுதிகள் என்று கிடக்குது. அப்போ தனியாக வாக்குறுதிகள் மட்டும் தான் கொடுத்துட்டு போயிருக்காரே தவிர வேற எதுவுமே இல்லை என்றதை மறைமுகமாக சொல்லுது இந்த கேலி சித்திரம். மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே சொல்லுது. அதாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேல வைக்கப்படுற விமர்சனம் என்னன்னு சொன்னா, நிறைய வாக்குறுதிகள் கொடுக்கிறாரே ஒழிய அதை வந்து நிறைவேற்றார் இல்லை என்று சொல்லி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நிறைவேற்றத்துக்கு காலப்பகுதி தேவை, உடனடியாக நிறைவேற்ற முடியாது என்று சொல்லி இன்னொரு பக்க விமர்சனங்கள் இருக்குது. எனவே அதனை சொல்கிறது இந்த கேலி சித்திரம். மூன்றாவது கேலி சித்திரம் மிகவும் சுவாரஸ்யமானது, அதை பார்ப்போம். இந்த வெடிகுண்டு அகற்றும் நிபுணர்கள் என்று சொல்லி இருக்கிறது தானே, பொம் டிஸ்போசல் யூனிட் என்று சொல்லி, அதுல ஒரு ஆள் வந்து ஒரு வெடிகுண்டு ஒன்றை அகற்ற போறார். அதாவது நல்ல உடுப்புகள் எல்லாம் போட்டு, ஹெல்மெட் எல்லாம் போட்டு நல்லா பாதுகாப்பா வந்து ஒரு குண்டொன்றை தூக்கி வெளியில எடுக்கிறார். அந்த குண்டுல எழுதி கிடக்கு பிள்ளையார் என்று சொல்லி. அப்ப பிள்ளையார் என்று சொல்லி அந்த குண்டை வந்து தோண்டி எடுக்கும்போது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய கனெக்ஷன்கள் போகுது, வேற இடத்துக்கு அந்த கனெக்ஷன்கள் போகுது.
அங்கங்க பார்த்தீங்கன்னு சொன்னா டிக் டிக் என்று சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது வேற இடத்துல இருந்து. எனவே அவர் மீட்டெடுத்த குண்டு என்னவோ பிள்ளையான் தான். ஆனால் அது வந்து நிறைய இடங்கள்ல வந்து கனெக்ட் ஆகி வேற வேற இடங்கள் எல்லாம் வந்து டிக் டிக் என்று சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது. எனவே பிள்ளையானுக்கு பின்னால பிள்ளையானை இயக்கிறதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி செயல்படுறதுக்கு நிறைய தரப்புகள் பின்னுக்கு இருக்கணும்ன்றதை மிக அழகாக எடுத்து காட்டுது இந்த கேலி சித்திரம். எனவே இந்த மூன்று கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொளியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.